ஆக்சுவலாக என்னென்னா, ஜூலை மந்த் மட்டும் இது அப்போ ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. லாஸ்ட் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக இது அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ஆக்சுவலா
என்னன்னா, இதில் ரெண்டு முக்கியமான மருத்துவமனைகள், தனலட்சுமி ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர்ல இருக்குது, இன்னொன்று சித்தார் திருச்சியில் இருக்குது.
சித்தார்த்
இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல் தான் இதில் முக்கியமாக கேம் ப்ளே பண்ணுது. ஆக்சுவலாக இதுதான் அந்த ஒட்டுமொத்த காப்பி.
ம்.
கிட்டத்தட்ட பதினாலு பேர் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள். அது அதில் வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டல் உட்பட நம்ம சுகாதாரத்துறை இருக்குல்ல, சுகாதாரத்துறை, ஏன்னா இப்போ என்னதான் பிரைவேட் ஆர்கனைசேஷன் இருந்தாலும், பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா சுகாதாரத்துறைக்கு இருக்குன்னா, அதுவும் வந்து சம்மந்தப்பட்ட கிட்னி இழந்தது ஒருத்தங்க கிடையாது.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு பள்ளிப்பாளையம் என்கிற ஒட்டுமொத்த ஊர் மக்கள் இந்த டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி நடந்திருக்கு. அதை வந்து மக்களை ஏமாத்துனது, ரெண்டு பணம் அதிகமாக தரேன்னு சொல்லிட்டு கம்மியாக கொடுத்தது, அது நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறமா இவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு ஊர் மக்களே இவ்வளோ பிரச்சனையில இருக்கும்போது தன்னோட ஹாஸ்பிட்டலு தன்னோட ஒரு ஒரு எம்எல்ஏ காப்பாத்துறதுக்காக இந்த சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு போய் ஒரு வழக்கு தொடுத்து திமுக அரசாங்கம் பண்றாங்கன்னா, அதுதான் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களே இல்லை, அவங்க எம்எல்ஏ கை தலை குனிய விட மாட்டேன்றதுக்காக தான் எந்த அளவு பண்றாங்க. எங்க அப்பாவோட கார் பதினாலு கோடி ரூபா, ஒரு பப்ளிக் சர்வ் சர்வ் பண்ணக்கூடிய ஒரு எம்எல்ஏ இப்படி ஆணவமா பேசலாமா என்ன? அப்போ வந்து எதுக்கு திருப்பி இந்த ஆட்சியை நம்ம வாக்களிக்கணும்னு கேள்வி வருது இல்ல. திமுகவோட ஒட்டுமொத்த மணி லாண்டரிங்கும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் நிர்வாகமும் இவங்க தான். ஒரு எம்எல்ஏ வந்து ஓட்டிடுவாரு, அவர் வந்து மக்களுக்கு பணி செஞ்சிருவாரு, அவருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் ஃபண்டு கொடுக்குறாங்க, அந்த ஃபண்டை வச்சு எல்லாத்தையும் நிமித்தி பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு நம்மளால ஒரு எம்எல்ஏ வந்து ரொம்ப தூய்மையா தான் காமராஜர் போல இரு இருப்பான்னு சொல்லிட்டுலாம் இன்னைக்கு சொல்ல முடியாது. சரி, இது வந்து வழக்கு தொடுத்து இந்த வழக்கு மூலமா திமுக அரசாங்கம் அந்த ஓட்டை யூஸ் பண்ணி ஸ்டே வாங்கி அவங்க ஆதாய ஆதாயப்பட்டு திருப்பி அவங்க வர்றதுக்கு திமுக அரசாங்கத்தையும் அந்த ஆட்சி கட்டல இல்லைன்னா இன்னொரு அரசாங்கத்தை நம்ம உட்கார வச்சுட்டோம்னா இதுக்கான வேலை.
ம். உலகத்தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். செங்களத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் Nelson. வணக்கம்.
வணக்கம்.
ஜூலை மந்த்து இந்த மருத்துவக் கல்லூரிகள்ல நடந்த கிட்னி திருட்டு, அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழகத்துல மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே கொடுத்திருந்தது. ஸோ அந்த கிட்னி திருட்டு வழக்கு என்பது இப்ப உச்சநீதிமன்றம் போகாம தமிழக அரசு வந்து தடை வாங்கியிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது?
தடை வாங்கல, வாங்க போறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க.
ம். முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக என்னன்னா, ஜூலை மந்த் மட்டும் இது அப்போ ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. லாஸ்ட் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக இது அந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஸ்டோரியை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது உள்ள இந்த லீகலாக போயிடலாம்.
ம்.
ஆக்சுவலாக என்னன்னா, பள்ளிப்பாளையம் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையோட அந்த சிக்கன் ரொம்ப ஃபேமஸ் அந்த ஊரில்.
ம்.
அப்போ அந்த ஊர் பகுதியில வந்து ரொம்ப அந்த மக்கள் செய்யக்கூடிய தொழில், அவங்க குலத்தொழில் மாதிரி செய்யற செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா நெசவு தொழில்ல ரொம்ப ஈடுபட்டிருந்தாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு சாரி செய்யணும்னா நூலை நெய்து அவங்க அந்த அவங்க வந்து வெளியே இந்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் வச்சு பண்ண மாட்டாங்க. அவங்களோட அம்மா அப்பா பிள்ளைங்க பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து காலேஜ் போயிட்டு வந்து அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணி இவங்க தான் வந்து அந்த தொழிலை மேம்படுத்தி ஒரு மாதம் முப்பது நாள்ல மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சேலைகள் அதிகபட்சமாக அவங்களால செய்ய முடியும். ஒரு சேலை வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் விற்கிறாங்கன்னு வைங்களேன், அதிகபட்சம் அவங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபாய். மூணு பேரோட நாலு பேரோட உழைப்பு மூலமா கிடைக்கக்கூடிய அமௌண்ட். திடீர்னு அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துருச்சுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதாவது ஒன்றுனா வெளியே கடன் வாங்கணும். சோர்ஸ் இல்லாத போது வட்டி கடன் வாங்குறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது என்ன இதுல போய் மாட்டும் போது தான் நிறைய பேர் அந்த ஒட்டுமொத்த ஊர் மக்களும் வந்து ஃபினான்ஷியலா ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்க டைம்ல அந்த டைம்ல ஒருத்தர் வர்றார். எல்லாருக்குமே கழுத்துக்கு கீழே கத்தி இருக்கு, ப- ப- பண நெருக்கடியில. அப்போ என்னன்னா ஆனந்தன் சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு. அப்போ அவ அவரோட அறிமுகத்துல தான் நீங்க வந்து உங்களுக்கு ரெண்டு கிட்னியில ஒரு கிட்னி இருந்தாலும் உங்களால உயிர் வாழ முடியும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள்கிட்ட பு புகுத்துனதுக்கு அப்புறமா மக்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா கண்டிப்பா ரிசர்ச் பண்ணுவாங்கல்ல, பையன் ஏதாவது சொல்லியிருப்பான், ஆமாப்பா இந்த இப்ப ஒரு கிட்னி இருந்தாலும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீட்டுல தெரியாம தெரிஞ்சும் தெரியாமலும் என்ன பண்ணிடுவாங்க, வீட்டுல உள்ள கஷ்டம் ரொ- கழுத்துக்கு கீழே கத்தி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு கிட்னியை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆசை வார்த்தை சொல்றது எப்படின்னா அஞ்சுல இருந்து பத்து லட்சம் ரூபாய். இவங்களுக்கு கடன் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கி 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 ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் கடன் வந்துடும். திடீர்னு அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்னா ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் அவங்க இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க, தெரியாது.
ம்.
தெரிஞ்சாலும் இவங்க வந்து நமக்கு இந்த காசுல இன்சூரன்ஸ் போடுவாங்களா கேட்டா அதுவும் கிடையாது. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆஹ் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபா கிடைச்சிரும்னு ஆசைப்பட்டு செட்டில் ஆகிடலாம் ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, கிட்னியை கொடுத்துட்டாங்க. நீங்க கொடுத்ததுதான் தப்பு முதல்ல.
ம்.
ஆக்சுவலாக என்னன்னா டிஏ டி டிஹெச்ஓடிஏன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு, transplant of human organs and tissues act அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது செக்ஷன் சிக்ஸ்டீன் கிளாஸ் டூல நைன்டீன் நைன்டி ஃபோர்ல கொண்டு வந்த சட்டம். இந்த சட்டத்தின்படி என்னன்னா எ- நம்மளுடைய ரத்த சொந்தங்களுக்கு தவிர வேற யாருக்குமே கமர்ஷியலா இப்ப எனக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கிட்னி மட்டும் கிடையாது, நம்மளோட உடல் உறுப்புகள், அதாவது இறந்ததுக்கு அப்புறமா தானம் பண்ணிட்டு போகலாம்.
ம். ம். ம்.
உயிரோடு இருக்கும்போது நம்மளோட உடல் உறுப்புகளை வந்து நம்ம கமர்ஷியலா நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க ரத்த சொந்தமா இல்லாத பட்சத்துல கொடுக்கறது தவறு. ஸோ அப்போ இல்லீகல் டிரான்சாக்ஷனாக தான் நான் கொடுக்குறேன். நீங்களும் எனக்கு இல்லி ஒரு ஒரு பேக் ஆஃப் the ஸ்க்ரீனில் தான் நீங்கள் என்ன பண்றீங்க, மறைமுகமாக தான் சொல்றீங்க அஞ்சுலேருந்து பத்து லட்ச ரூபா தரேன். நீங்க என்ன பண்றீங்க, என் கிட்னி எடுத்ததுக்கு அப்புறமா ஐம்பதுலேருந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறீங்க.
ம்.
அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இங்க இருக்கு, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரம் இங்க இருக்குங்கிற வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அப்ப என்னால பார்கெயின் பண்ண முடியாது, கேட்க முடியாது, உங்ககிட்ட கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, எ- சட்ட ரீதியாகவும் உங்களை வந்து எதுவும் பண்ண முடியாது.
ம். ஏன்னா இல்ல இல்லீகலா நடந்திருக்குது.
காரணம் நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நீங்களும் தப்பு பண்ணியிருக்கீங்க, எனக்கும் தண்டனை உங்களுக்கும் தண்டனை.
ம். ம்.
அப்படி அந்த ஒட்டுமொத்த ஊர் மக்களும் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அப்போ இவங்க மாட்டினதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஐயோ, நான் கிட்னியை கொடுத்துட்டேன், ஸோ அப்போ எனக்கு இவ்வளோ கிடச்சிருச்சு, ஒரு லட்சம் கிடச்சிது, ஐம்பதாயிரம் கிடச்சிது, ரெண்டு லட்சம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களும் சரி ஏதோ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு என்னன்னா இதுல ரெண்டு முக்கியமான மருத்துவமனைகள், தனலட்சுமி ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டல் பெரம்பலூர்ல இருக்குது, இன்னொன்று சித்தார் திருச்சியில இருக்குது.
சித்தார் ரெண்டாவது.
இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டல் வந்து இதுல முக்கியமா கேம் ப்ளே பண்ணுது. ஆக்சுவலாக தனலட்சுமி ஸ்ரீனிவாஸ் ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்ரீனிவாச அவருடைய ஹாஸ்பிட்டல். நம்ம பார்த்துருப்போம், இன்டர்வியூல எல்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப எளிமையான ஒரு நபர்.
அவர் பார்க்கும்போது என்னன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னன்னா கொஞ்சம் பேக்ரவுண்டை நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் ரொம்ப நல்லா வந்து இவருக்கு ஃபண்டிங் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க. லைசன்ஸ் வாங்கி கொடுக்கறதுல, மெடிக்கல் காலேஜ் லைசன்ஸ் வாங்கி கொடுக்கறது எல்லாத்துலயும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிள்ளைங்களோட படிப்புக்காக அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இவங்க காலேஜ் நடத்துனாங்க நடத்துனாங்க, பிள்ளைங்க படிச்சிருக்காங்க, ஓகே, நல்ல விஷயம்னு வச்சுக்கலாம். இது இதுக்கு அடுத்தது என்ன ஆகும்னா, அதுலேருந்து வரக்கூடிய பணத்தையும் தாண்டி இவங்க என்னன்னா கிட்னியை நம்ம வந்து இது மாதிரி விற்கிறது மூலமா உங்ககிட்ட இருந்து நான் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி லைக் வந்து ஹெவி டிமாண்ட்ல இருப்பாங்கல்ல ஃபாரின்ல இருக்கு. இந்தியா தான் லைக் வந்து மெடிசின்ஸுக்கு ரொம்ப ஒரு மார்க்கெட், சீப்பான மார்க்கெட் ஃபாரினர்ஸ்க்கு. அங்கேருந்து இங்கே வரும்போது என்னன்னா அவங்களுக்கு வந்து ஃபோர்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் கொடுக்குறது ரெடியாக இருப்பாங்க. அதே தாண்டி என்னன்னா ஒரு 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 புள்ள வந்து ஏதாவது ஒரு பணக்கார வீட்டு புள்ள வந்து கிட்னிக்காக லைக் வந்து நீட் நீடடாக இருக்கும்போது, எவனாவது குடிச்சிட்டு அவனுக்கு ஒரு கிட்னிக்காக நீடாக இருக்கும்போது அப்போ அவங்க வந்து பணம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, அந்த கிட்னி கிடைக்காது. ஸோ அப்போ இங்க இருந்து ஏழை மக்கள் கிட்ட இருந்து கிட்னி எடுத்து அங்கே கொடுக்கும்போது அவன் எவ்வளவு கொடுக்க ரெடியாக இருப்பான். அப்போ அவன்கிட்ட இருந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வாங்கிடுவாங்க. இவங்க அஃபிஷியலா ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டலோட ஓனரோட பையன் கதிரவன் அவர்கள், மண்ணச்சநல்லூர் தொகுதியோட எம்எல்ஏ, அதாவது அந்த க டிஎம்கே எம்எல்ஏ, திமுகவோட எம்எல்ஏ அஃபிஷியலா தன்னோட வாயிலிருந்து சொன்ன வார்த்தையே இரநூத்தி முப்பத்தி சில்லற ஆப்ரேஷன்ஸ் நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது.
எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ. ம் ம் ம்
ஸோ அப்போ இரநூத்தி முப்பத்தி சில்லற நின்று நீங்க ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கணக்கு போட்டாலும் அதோட அமௌண்ட் எங்கங்கிறத பாத்துக்கோங்க. ஒரு அஃபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது என்னன்னா, எங்க அப்பாவோட கார் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் பதினாலு கோடி ரூபாய், அதாவது ஸ்ரீனிவாச அவருடைய ரோல்ஸ் ராய்ஸ் கார் பதினாலு பதினாலு கோடி ரூபாய். அந்த பதினாலு கோடி ரூபாய் காரை வாங்கணும்னா நான் பண்ண ஆப்ரேஷன் இரநூத்தி சில்லற ஆப்ரேஷன் தான். அப்ப நான் ரெண்டு லட்சம் வச்சு வித்தா என்னைக்கு நான் அதை வாங்குறது அப்படின்னு. அப்ப அவரே சொல்லியிருக்கிறது என்னன்னா, நான் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்கல, அதுக்கு மேலதான் வித்திருக்கேன்.
ம்
நான் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆப்ரேஷன் நான் பண்ணியிருந்தேன்னா நான் எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ அது ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அதோட டீலிங் வந்து அதுக்கு மேலங்கிற அமௌண்ட் அவரே அஃபிஷியலா சொல்லிட்டாரு. இந்த இடத்துல தான் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி ஒரு ஒருத்தர் வந்து இது பீல், அதாவது என்னன்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லுவாங்க, பொதுநல வழக்கு வந்து போடுறாரு. அதாவது வந்து ஆக்சுவலா இதுதான் அந்த ஒட்டுமொத்த காப்பி.
ம்
கிட்டத்தட்ட பதினாலு பேர் வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள். அது அதுல வந்து தனலட்சுமி ஸ்ரீனிவாச ஹாஸ்பிட்டல் உட்பட நம்ம சுகாதாரத்துறை இருக்குல்ல, சுகாதாரத்துறை, ஏன்னா இப்போ ஒரு என்னதான் பிரைவேட் ஆர்கனைசேஷன் இருந்தாலும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா சுகாதாரத்துறைக்கு இருக்கு.
ம் ம்
இப்போ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக நடத்திட்டு இருக்கேன்னா அதுல வந்து ஒரு தவறு நடக்குதுன்னா கண்டிப்பா சுகாதாரத்துறை வந்து அதை பார்வையிடணும். லைசன்ஸ் கொடுக்கறது வந்து கவர்மெண்ட், ஏன்னா மக்களோட உயிர் அதுல வந்து சம்மந்தப்பட்டிருக்கு.
ம் ம்
ஸோ அப்போ இதுல இதுல வந்து டிரான்ஸ்பிளான்ட் லைசன்ஸ் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து டயாலிசிஸ் பண்றதுக்கான லைசன்ஸ் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுங்கிறது முடிவெடுக்கிறது அவங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பொதுநல வழக்கு வந்து இவங்க பதினாலு பேருக்கு அகேன்ஸ்டா போட்டிருக்காங்க. இவங்க எல்லாரோட சம்மந்தத்துல தான். ஏன்னா பதினாலு ஆண்டுகளா நடக்கும்போது கண்டிப்பா வந்து அது இவங்களோட சம்மந்தம் இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த பதினாலு பேரை ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த பதினாலு பேரை ஆட் பண்ணி இருபத்தி மூணாம் தேதி கேஸை ஃபைல் பண்றாங்க. கேஸ் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா லைக் வந்து ஆகஸ்ட் மாசம் என்ன பண்ணிட்டாங்க, சாரி ஜூலை மாசமா என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஹாஸ்பிட்டலோட டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான, அதாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான அந்த லைசன்ஸ் மட்டும் பெர்மனன்ட் கிடையாது, டெம்பரரியா தற்காலிகத்துக்கு தற்காலிகமா தடை பண்ணாங்க.
தடை பண்றாங்க.
அது எப்பனாலும் திருப்பி வரலாம்.
ம். பட் சி அறுவை சிகிச்சை பண்றதையும் தடை பண்ணிருக்காங்க அரசு, அது மட்டும் தான் பண்ணிருக்குது.
ஆர்டி வந்து என்னன்னு, ஆமா, இல்ல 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 அறுவை சிகிச்சை பண்ணதை தடை பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்பவும் சமீபத்துல நியூஸ் பேப்பர்ல ஆடு கொடுத்துருக்காங்க. தனலட்சுமி
பட் தமிழக அரசு அப்படிதானே இப்ப கூட மென்ஷன் பண்றாங்க.
இல்ல, அதான் அதான் சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து என்னன்னா, எனக்கு வந்து இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, நான் திமுக காரன், திமுக காரனை தாண்டி திமுக எம்எல்ஏ ரெப்ரசன்டேட்டிவ் கூட எனக்கு அந்த பவர் இருக்கும்ல.
ம்.
நான் என்ன பண்றேன், அஃபிஷியலா நான் இப்போ நியூஸ் பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறேன் ஆப்ரேஷன் பண்றதுக்காக.
ஓ.
அப்ப இந்த அளவு நான் இறங்கி பண்ணும்போது சட்ட ஒழுங்கு என்ன எந்த எந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒருத்தன் வந்து கேஸ் போட்டிருக்கான், பதினாலு பேருக்கு அகேன்ஸ்டா கேஸ் போட்டிருக்கான். அதுவும் வந்து சம்பந்தப்பட்ட கிட்னி இழந்தது ஒருத்தங்க கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு பள்ளிப்பாளையம் என்கிற ஒட்டுமொத்த ஊர் மக்கள்.
ம். அது திருச்செங்கோடு ரெண்டுமே.
அவ ஆமா, இதை தாண்டி எத்தனை ஊர் மக்கள் இருக்கும்.
ம் நிறைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள்.
ஆமா, ஸோ அப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் போது எல்லாருக்காக ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு போட்டிருக்காரு. அதே தாண்டி மதுரை பெஞ்ச் என்ன பண்ணியிருக்காங்க, இவர் ஆனந்த் வெங்கடேசன் என்ன பண்ணியிருக்காரு, இதை கேன்சல் பண்ணி பண்ணதுக்கு அப்புறமா நீதிபதி, ரிட்டையர்டு நீதிபதி தலைமையில கிட்டத்தட்ட ஏழு பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சாங்க. அந்த ஏழு பேர் கொண்ட குழுவை அமைச்சதுக்கு அப்புறமா
இல்ல, தென்மண்டல காவல்துறை அதுல அது மூலமா தான் அமைச்சாங்க.
இல்ல அதுக்கு அடுத்ததா அதுக்கு அடுத்ததா அதுக்கு அடுத்ததான் காவல்துறை ஐபிஎஸ் அதிகாரிகளை இப்ப அமைச்சிருக்காங்க.
அதுக்கு அடுத்ததாக ஓகே. ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து ஏழு பேர் கொண்ட குழு அமைச்சாங்க. நான் சொல்றது வந்து லைக் ஆகஸ்ட் மாசம் வந்து அமைச்சிட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ அமைச்சதுக்கு அப்புறமா அந்த ஏழு பேர் கொண்ட குழு என்ன பண்ணியிருக்காங்க, ஆமா சார், அதாவது வந்து இப்போ ஏன்னா நான் வந்து நீங்க வந்து எனக்கு ரத்த சொந்தமே கிடையாது, நான் வந்து எப்படி நான் அந்த கிட்னி எனக்கும் உங்களுக்கும் சம்மந்தப்பட்டு அவங்க கிரியேட் பண்றாங்கன்னா, ஆதார் கார்டுல என்னோட ஆதார் கார்டுல நீங்க எனக்கு ஒரு அம்மா மாதிரியோ இல்ல ஒரு மனைவி மாதிரியோ இல்ல ஏதோ ஒரு அப்பா மாதிரியோ அண்ணன் மாதிரியோ ரத்த சொந்த மாதிரி காணிச்சு ஃபேக் ஆதார் கார்டு கிரியேட் பண்ணி அந்த ஃபேக் ஆதார் கார்டை அவங்க ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. இந்த குழுவோட கண்டுபிடிப்பு இதுதான். அதான் அதாவது இதுதான் அதோட எவிடன்ஸே, ஒரு ஒரு மூலகரமான ஒரு எவிடன்ஸே இதுதான், ஆதாரம் அடிப்படை இதுதான்.
அடிப்படை இதுதான், ம் ம் ம்
அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவே மோர் தென் எனஃப் போதும். ஸோ கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி நடந்திருக்கு, அதை வந்து மக்களை ஏமாத்துனது, பணம் அதிகமாக தரேன்னு சொல்லிட்டு கம்மியாக கொடுத்தது அது நடந்திருக்கு. ஸோ இது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறமா இவங்க வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல.
ம்.
ஸோ அப்போ ஜட்ஜி என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இந்த அளவுக்கு ஆதாரமா அவங்க கிட்ட விஷயங்கள் இருக்கு, ஸோ அப்போ ஏன் நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்டு தான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்தது ஐந்து பேர் கொண்ட இன்னொரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட குழுவை அமைக்கிறாங்க. நீங்க சொன்ன அந்த இப்போ சமீபத்துல ஐபிஎஸ் ஆஃபீஸரோட குழுவை அமைக்கிறாங்க.
ம். ம்.
அந்த குழுவோட அறிக்கை தான், அவங்களோட அறிக்கை தான் அவங்க வந்து நேர்மையான அறி அதிகாரிகளை அமைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அமைச்ச ஒரு காரணத்தினால வர்ற புதன்கிழமை ஆஹ் இருபத்தி நாலாம் தேதி என்ன பண்றாங்க, அந்த கேஸோட ஹியரிங் வருது.
September twenty four S. ம். ம்.
ஸோ அந்த கேஸோட ஹியரிங் வர்றதுனால இவங்களுக்கு திமுக அரசாங்கத்துக்கு என்ன பயம்னா, ஒருவேளை இவங்க ஆவணங்கள் எல்லாம் சமர்ப்பிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு வைங்களேன், எஃப்ஐஆர் போட்டோம்னா மக்கள் மே மக்களையும் சரி, சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டல்லையும் சரி, சம்மந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலோட ஓனரும் சரி, சம்மந்த ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் பண்ண டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, பதினஞ்சு வருஷத்துல தூக்குன எத்தனை பேர் எத்தனை பேர் எஃப்ஐஆர், எத்தனை பேர் மேலே எஃப்ஐஆர் போடலாம், எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னு வைங்களேன், திமுக அரசாங்கத்துக்கு அது மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர். அதே தாண்டி எலெக்ஷன் வருது. ஸோ இப்போ இவங்க ஒரு நாசுக்கா திமுக அரசாங்கத்துல என்ன பண்றாங்கன்னா, நம்ம எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல்ல தாண்டி நம்ம எம்எல்ஏ, ஸோ கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டை அணுகுறாங்க.
ம். ம்.
யாருன்னா லைக் வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து, சீஃப் செக்ரட்டரினாலே தலைமைச் செயலாளர், தலைமைச் செயலாளர்னாலே நீங்க வந்து தமிழக அரசாங்கத்தை தான் நீங்க எடுக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் பர்சன். ஸோ அப்போ வந்து தலை சுப்ரீம் கோர்ட் அணுகுறாங்க. எதுக்குன்னா மதுரை பெஞ்ச் வந்து சென்னை உயர் நீதிமன்றம் இது வந்து கண்காணிக்கணும்.
ம்.
அதாவது இது நடக்கிறது எல்லாத்தையுமே ஆமா சூப்பர்வைஸ் சூப்பர்வைஸ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் பொதுநல வழக்கே அங்கதான். ம்.
அப்போ இல்ல ஃபர்ஸ்ட் பொதுநல வழக்கு வந்து மதுரையில போட்டாங்க.
மதுரையில தான், மதுரை உயர்நீதிமன்ற கிளை.
இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு எதுனா இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவை கண்காணிக்கிறது வந்து சென்னை உயர் நீதிமன்றம்.
ம். ஓகே.
அப்ப இது வந்து உச்ச இந்த லைக் சுப்ரீம் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி போறாங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவங்களோட நோக்கம் என்னன்னா, இந்த ஐந்து பேர் கொண்ட குழு இருக்குல்ல, இந்த ஐந்து பேர் கொண்ட குழுவை ஸ்டே வாங்கிடலாம். ஸோ அப்போ என்ன பண்ணிடலாம்னா லைக் வந்து இப்போ இவங்க வந்து அறிக்கை எடுத்திருக்காங்களே, இந்த டாக்குமெண்ட்ஸ் இது ஃபோர்ஜரி அது ஃபோர்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு இதுல உள்ள சட்டத்துல இருக்கிற லூப் ஹோல்ஸ் ஓட்டைகளை கண்டுபிடிச்சி லைக் அதான் நான் சொல்றேன், அதான் நான் ஸ்டாண்ட் சொல்றேன்.
ம். என்ன ரீசன் முன் வச்சு வாங்குவாங்க அப்ப? என்ன ரீசன்?
இப்போ நான் எப்படின்னா ஒரு பத்து டாக்குமெண்ட்டை நான் கண்டுபிடிச்சிருப்பேன். நாங்கள் வந்து அஞ்சு பேர் கொண்ட குழு, ஒரு பத்து டாக்குமெண்ட் இப்போ பல பல்லாயிரம் பேர் பல பல நூறு பேர் இருக்காங்க. அதில் வந்து லைக் எப்படி சொல்றது, என் என்னோட உறுப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க, நீங்க அவங்களுக்கு வித்துருக்கீங்க அப்படின்னு பல டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ இவங்க எதை பண்ணியிருக்காங்கன்னா மேபி நான் நினைக்கிறது இன்னும் வந்து அவங்க பெட்டிஷன் கிடைக்கல. ஸோ அப்போ வந்து இவங்க என்னமா கொடுப்பாங்கன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ்ல ஃபோர்ஜரி நடந்திருக்கு, அப்போ இந்த அதாவது நூறு டாக்குமெண்ட்ஸ் இவங்க எடுத்திருக்காங்கன்னா இதுல ரெண்டனும் தப்பா இருக்கு, இது ரெண்டனும் கரெக்டு தான், உண்மையிலே வந்து ரத்த சொந்தங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஆதார் கார்டு மாறி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஏதோ ஒரு விஷயத்த லூப் ஹோல கண்டுபிடிச்சி ஓட்டையை கண்டுபிடிச்சி அங்க சுப்ரீம் கோர்ட்ல இவரோட அட்வொகேட் வில்சன்லாம் இருக்கார்ல, இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவங்க வந்து ஸ்டே வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஈஸியாக ஸ்டே வாங்கிடுவாங்க.
ம்.
ஏன்னா இங்கே எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா திருப்பி எஃப்ஐஆர் குவாஷுக்கு போகணும், எஃப்ஐஆர் உடைக்கிறதுக்கு திருப்பி போகணும், திருப்பி அதுக்கு அடுத்தது ஸ்டே வாங்குறதுக்கு போகணும்.
ம்.
அது பல ப்ரொசீஜர்.
ம்.
இது எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே டைரக்டா போய் நம்ம வந்து இந்த ஆய்வறிக்கையே தப்புங்கிற அளவுக்கு மேல போயிட்டாங்கன்னா ஸ்டே வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் இழுத்தா போதும், எலெக்ஷன் முடிஞ்சிடும்.
ஸ்ட்ரெயிட்டா. ம்.
எலெக்ஷன் முடிஞ்சாச்சுன்னா திருப்பி இவங்க வந்துட்டாங்கன்னு வைங்களேன், கெட்ட பேர் இருக்காது. திருப்பி அடுத்து ஒரு வருஷம் இந்த பிரச்சனை முடியும் போது திருப்பி நாலு வருஷம் கழிச்சு திருப்பி அடுத்ததான் எலெக்ஷன் முப்பத்தி ஒண்ணுல. அந்த நோக்கத்துக்காக இப்ப போக போறாங்க. அப்போ அதுதான் தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டோம்னு சொல்றாங்களே, இதுதான் தலைக்குனிய விட மாட்டோங்கிறதுக்காக. அதாவது என்னன்னா, நாங்க வந்து இப்ப எப்படி சொல்றது, தமிழ்நாட்டுல இவ்வளோ ஒரு ஊர் மக்களே இந்த பிரச்சனையில இருக்கும்போது தன்னோட ஹாஸ்பிட்டலு தன்னோட ஒரு ஒரு எம்எல்ஏ காப்பாத்துறதுக்காக இந்த சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு போய் ஒரு வழக்கு தொடுத்து திமுக அரசாங்கம் பண்றாங்கன்னா அதுதான் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களே இல்லை, அவங்க எம்எல்ஏ கை தலைகுனிய விட மாட்டேங்கிறதுக்காக தான் எந்த அளவு பண்றாங்க. இதுதான் ஆக்சுவலா சட்ட ரீதியா இவங்க பண்ணியிருக்கிறது. இந்த கேஸோட அப்டேட்டே இதுதான்.
ம்.
ஆக்சுவலா பள்ளிப்பாளையத்துல தொடங்கி நீ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தன்னை வந்து எங்க மேல இருக்கிற தப்பை உணராம, அதாவது வேற ஒன்றும் இல்லை, எங்க எம்எல்ஏ தப்பு பண்ணிட்டாரு, அவரே வாயை விட்டு தவளத்தான் வாயால கெடும் மாதிரி வாய் விட்டு மாட்டிக்கிட்டாரு. ஸோ நீ வந்து நீ தான் மாட்டிக்கிட்ட, யுவர் நீ எல்லாத்துக்கும் டிசர்வ் பண்றதுக்கு நீ ரெடியா இருக்கணும், அதுக்கு தகுதியான ஆளா இருக்கிற, எல்லாத்தையும் வாய் விட்டு மாட்டிக்கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து அனுபவிச்சுக்கோ அப்படிங்கிற வந்து ஏன் கைவிட மாட்டேங்கிறாங்கன்னு தான் திமுக அரசாங்கம் எனக்கு தெரியல. ஒரு எம்எல்ஏ தானே தப்பு பண்ணிட்டார்ல, அதுவும் வெளிப்படையா ஆணவத்துல பேசிட்டு பேசியிருக்காருல்ல. ஆமா நான் வந்து இரநூத்தி சில்லற ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கேன், எங்க அப்பாவோட கார் பதினாலு கோடி ரூபா, ஒரு பப்ளிக் சர்வ் சர்வ் பண்ணக்கூடிய ஒரு எம்எல்ஏ இப்படி ஆணவமா பேசலாமா என்ன?
ம்.
அவர் வந்து அதாவது ஒரு மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் தான் சட்டமன்ற உறுப்பினர், இல்லை வந்து மக்களவை உறுப்பினர் இருந்தாலும் சரி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்தாலும் சரி, எல்லாருமே அதான். ஒரு கவுன்சிலர் கூட வார்டு கவுன்சில் எல்லாருமே என்னன்னா மக்களுக்கு சேவை தான்.
ம்.
நான் இது வச்சிருக்கேன், நான் அந்த கார் வச்சிருக்கேன். இப்போ அவர் கேடிலா கார்லாம் வாங்கிட்டாரு. அந்த காரோட காஸ்டே கிட்டத்தட்ட இம்போர்ட் காஸ்டே கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய், மொத்தம் சேர்த்து அஞ்சாறு கோடி ரூபாய். அதுக்கு எங்க காசுன்னு கேட்டா அது அது அதுவும் இந்த வேற எந்த ஊர் மக்களோட கிட்னியை தூக்குனாருன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த திமுக அரசாங்கத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது மக்களோட ஒரு பிரச்சனையை அந்த பிரச்சனையை தீர்த்து அதுக்கு ஒரு ஒரு குறைய தீர்த்துட்டாங்கன்னா ஓகே, இது மாதிரி யாரும் முன் வர மாட்டாங்க. இல்லாத பட்சத்துல திருப்பி அதை தொடரதான் செய்யும். இவனை இப்பவும் திருப்பி நியூஸ் பேப்பர்ல ஆடு கொடுத்துருக்கானுங்க, கிட்னி அறுவை சிகிச்சைக்கு எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தனலட்சுமி ஸ்ரீனிவாஸ் ஹாஸ்பிட்டல் எங்க திருச்சியில.
ம். ம்.
ஸோ அப்படி இந்த அளவு வெளிப்படையா பண்ணும்போது ஐயா ஸ்டாலின் அவர்களை தானே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அப்ப அவர் வந்து உதவி பண்றதுனால தானே தமிழக அரசாங்கம் இன்னும் அவங்களை விட்டு கொடுக்காதனால தானே அவங்க இந்த அளவுக்கு ஆணவத்துல ஆடுறாங்க. அப்போ வந்து எதுக்கு திருப்பி இந்த ஆட்சியை நம்ம வாக்களிக்கணும்னு உள்ள கேள்வி வருது இல்ல. அதனால மக்கள் தான்
இந்த பதினாலு வருடங்கள்ல வெறும் இருநூற்றி சில்லறதான் அவங்க பண்ணிருப்பாங்களா?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இது வந்து ஒரு பத்து மக்கள் தான் சொல்றாங்க.
இதுவே வந்து
நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், அப்ப ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்தேன், இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தான் நியூஸ் சேனல்ல பேசினாங்க. ஸோ அப்போ அந்த வருஷத்துல இருந்து கொடுத்துருக்காங்கன்னா குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு நூறு வச்சு பார்த்தாலும், நூறு ஆப்ரேஷன்ஸ் வச்சு பார்த்தாலும் ஆமா எங்கேயே போயிருது இல்ல.
ஆயிரத்துக்கு மேல போகுது இல்லையா? ம்.
அப்ப அந்த அளவுக்கு இவங்க ஆப்ரேஷன் பண்ணுவோம். அதையும் தாண்டி இவங்க வந்து பண்ணக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, லைக் இந்த திமுகவோட ஒட்டுமொத்த மணி லாண்டரிங்கும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் நிர்வாகமும் இவங்க தான். வெளிநாட்டுல இருந்த பணத்தை இவங்க இன்வெஸ்ட் பண்ணி அங்கே இருந்த அந்த ஹாஸ்பிட்டல் மூலமா உள்ள கொண்டு வந்து அதை ஒயிட்டா வெளியே கொண்டு வர்றதுக்கும் இவங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு காரணம். ஸோ அந்த ஒரு சுழற்சிக்கும் உதவி பண்றதுனாலதான் இந்த எம்எல்ஏ தலைக்குனியோட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் இப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா மக்கள் புரிஞ்சுக்கணும், இது மாதிரி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தா இப்படிதான் எல்லா கிட்னியை இழந்துட்டு நிக்கணுங்கிறது.
இப்ப இந்த நான்கு வருடங்கள் தான் உங்களுக்கு டிஎம்கே ஆட்சி இந்த முடிய போகுது. அதுக்கு முன்னாடி பத்து வருட காலம் வந்து ஏடிஎம்கே தானே.
அப்போ வெளில இல்ல பத்து வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி பண்ணாங்க, ரைட்டு. மக்கள் முன் வந்தது எப்போ? அதாவது நான் வந்து நான் வந்து கிட்னியை கொடுத்துட்டேன், அது பண்ண தப்பு நானும் ஒருத்தன், கிட்னி எடுத்து புரோக்கர் நீங்களும் ஒருத்தங்க ஒருத்தங்க நீங்களும் தப்பு, எல்லாரும் தப்பு பண்ணியிருக்கோம்.
ம். அந்த விஷயம் இப்பதான் வெளியில தெரிஞ்சிருக்கு இல்லையா? ம். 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 ம்.
சொன்னா நானும் மாட்டிப்பேன், நீங்களும் மாட்டிப்பீங்க.
ம்.
அதனால எல்லாரும் கம்முன்னு இருந்தாங்க, எல்லாரும் வாய் மூடிட்டு இருந்தாங்க. அது அதிமுக ஆட்சி காலகட்டத்துல அவங்க வாய் திறந்திருந்தாலும் இதுதானே அந்த மக்களுக்கான நீதியை தானே அவங்க வாங்கி கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
அது ஜெயலலிதா அவங்களுடைய ஆட்சி காலமா இருந்தாலும் சரி, மக்கள் தான் முன் வரல.
பட் அப்பவும் வந்து மக்கள் வந்து முன் வரல இல்லையா? இப்ப எப்படி அவங்க வந்தாங்க? இப்ப வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு அதுல.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, மட்டும் ஒருத்தங்க சொல்லும்போது, அதாவது எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்லணும்னா, பலர் வந்து கஷ்டத்துல தூ தூக்கு மாட்டி செத்துட்டாங்க. அதாவது ஒரு கிட்னி நீங்க எடுக்கிறதுங்கிறது, ஒரு கிட்னியோட உயிர் வாழங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
அதை தாண்டி வந்து பல மரு மருந்துங்களோட உதவியோட தான் ஏதாச்சும் ஒரு ஹார்மோனை இன்டியூஸ் பண்ணணும். அதாவது வந்து லைக் ஏதாவது ஹார்மோன்ஸ் வந்து வேலை செய்யலைன்னா அதுக்கான மருந்து மாத்திரைகளை எடுக்கணும்.
அவங்களுக்கு அந்த வசதி இருந்தா அவங்க வித்திருக்கவே மாட்டாங்கல்ல.
ஆமா ஆமா தொடர்ந்து அதாவது இவங்க ப்ராமிஸ் பண்றது எப்படின்னா, ஒரு கிட்னி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஹாஸ்பிட்டலே உங்களுக்கான வாழ் வாழ்நாள் முழுவதுமா உங்களோட மருத்துவத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப், நம்பிக்கை கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து நம்பி கிட்னியை கொடுத்துறது. ஸோ அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா பல பேர் பல பேரோட இறப்புகள், பல பேர் கஷ்டத்துல துடிக்கிறது, வேலைக்கே என்னால போக முடியல, கிட்னி கொடுத்ததுக்கு அப்புறமா என்னால வேலைக்கே போக முடியல, வீட்டிலே தான் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களோட ஒரு ஒரு ஆள் ஒரு கஷ்ட கஷ்டத்தோட வெளிப்பாடாதான் இன்னைக்கு முத்தி வெளில வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆக்சுவலா பத்து வருஷமா இந்த நடந்துட்டு இருக்கு. அப்ப பத்து வருஷமா நான் சொல்றது வந்து ஜெயலலிதா அம்மையாரோட காலகட்டத்திலயும் சரி, கருணாநிதி அவரோட காலகட்டத்திலயும் சரி, எடப்பாடி அவரோட காலகட்டத்திலயும் சரி, என்னைக்கு இந்த மக்கள் வெளியே சொல்லியிருந்தாலும் அவங்களுக்கான சம்பந்தப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது அந்த அரசாங்கத்தோட கடமை. அந்த எம்எல்ஏ வந்து பதவியிலேருந்து தூக்கி இன்னொருத்த ஒரு நல்ல ஒரு நபரை வந்து கொண்டு வர வேண்டியதும், அந்த ஹாஸ்பிட்டலை மொத்தமா தடை பண்ண வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமை. நான் திமுக அதிமுகன்னு குறை சொல்லலை. இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது யார்? அந்த எம்எல்ஏ உங்களோட நபர் தானே. உங்க நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க சுகாதாரத்துறை நினைச்சாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலோட லைசன்ஸை பெர்மனண்டா கேன்சல் பண்ணலாம்ல. ஸோ நீங்க எல்லாத்துக்குமே அது திருட்டு கிடையாது, அது முறைகேடு.
ம்.
ஸோ வந்து நீங்க அதை திருட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னா, அப்போ உங்களோட கன்சர்ன்ல நான் எடுக்கிறேன், சரி, நீங்களும் தப்பு பண்ணி தான் எனக்கு கொடுக்குறீங்க, அப்ப திருட்டா இல்லையா?
ம்.
நான் வந்து உங்ககிட்ட ஒரு ஆசை வார்த்தையை சொல்லிடுறேன், நான் தந்துடுறேன், பத்து லட்சம் தந்துடுறேன் அப்படின்னு வாங்கிட்டு உங்களுக்கு தரல, அது திருட்டா இல்லையா? நீங்க திருப்பி என்கிட்ட கேட்க முடியாத சுச்சுவேஷன்ல நடு தெருவில் நிக்கிறீங்க. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சரே, சம்பந்தப்பட்ட துறையோட அமைச்சரே அது திருட்டு கிடையாது, முறைகேடுன்னு தான் நீங்க சொல்லணும். அதையும் தாண்டி குழுவே ஒத்துக்கிட்டாங்க, ஆமா எவிடன்ஸ் எல்லாம் ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்கிறது, அதையும் தமிழக அரசாங்கம் ஒத்துக்கல. ஒத்துக்கலைன்னா அவங்களோட எம்எல்ஏ தலைகுனிக வைக்கிறது வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அளவு முட்டு கொடுக்கறது மக்களுக்கான ஆட்சியா, இல்ல வந்து அவங்களோட அவங்களுக்கு தேவையான நபர்களை வந்து தலைய தூக்கி வைக்கணுங்கிற ஆட்சியா பண்றாங்களான்னு எனக்கு தெரியல.
ஒரு மாவட்டத்துல இவ்வளவு பெரிய ஒரு திருட்டு விஷயம் நடந்திருக்குது அப்படின்னா அது ஏடிஎம்கே டிஎம்கே எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் கூட ஈஸியா கண்டுபிடிச்சிருக்க முடியும்ல. ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர் வாங்கிய ஒரு மருத்துவமனை அதுல எப்படி நடக்குது அப்படின்னா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் எம்பி வரைக்குமே இது வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருக்க முடியும் தானே. பட் அது ஏடிஎம்கே ஆட்சியில வெளியில வரலன்னா அவங்களும் வந்து அதுல உடந்து தானே.
இல்ல கண்டிப்பா
ஏடிஎம்கே டிஎம்கே நான் பிரிச்சு பார்க்கல,
இல்ல நான் இல்ல நான் நான் ஆக்சுவலா நானும் பிரிச்சு பார்க்கல. நானும் எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது, நீங்களும் எனக்கு தெரிஞ்ச கட்சி கட்சியில எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல மக்களுக்காக தான் நம்ம பேசுறோம்.
ஆக்சுவலா என்ன ஆஹ் மக்களுக்காக பேசுறோம். ஆக்சுவலா என்னன்னா, நான் திருப்பியும் சொல்றேன், அதிமுக ஆட்சி காலகட்டமா இருந்தாலும் சரி, அந்த ஆட்சி காலகட்டத்துல மக்கள் தான் சொல்லணும், பண்ணது எல்லாருமே தப்பு, கொடுத்தவனும் தப்பு, வாங்குறவனும் தப்பு, இடைத்தகராறு ம் ஆமா இடைத்தகராறும் தப்பு, ஆபரேஷன் பண்ண டாக்டரும் தப்பு, எல்லாரும் தப்பு.
உம் ஏன்னா இப்ப லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு வாங்குறதும் தப்புன்ற மாதிரி இப்ப ஆயிடுச்சு. ம். ம்.
அப்ப எல்லாருக்கும் தைரியம் என்னன்னா, அவன் சொன்னா அவனை மாட்டிப்பான், நானும் மாட்டிப்பான், அப்ப அவன் சொல்ல மாட்டான், யாரும் சொல்ல மாட்டாங்க.
யாருமே சொல்ல மாட்டாங்க.
அப்ப கவுன்சிலருக்கு தெரியுதுன்னா கவுன்சிலருக்கும் ஒரு பங்கு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஹாஸ்பிட்டல் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா ஏன் கவுன்சிலரை கவனிக்கிறதுக்கு அவன் எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்.
கவுன்சிலருக்கும் காசு தானே, எம்பிக்கும் காசு தானே, எல்லாரும் கவனிக்கிறதுக்கு இவனுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ம். ம்.
ஸோ அன்னைக்கு வந்து ஏடிஎம்கேல இருந்தும் அவங்க காசு வாங்கியிருக்கலாம், பி பிஜேபியில இருந்து காசு வாங்கியிருக்கலாம், திமுகல இருந்து காசு வாங்கியிருக்கலாம், சொல்ல முடியாது.
ம். ம். இது நடந்திருக்கும். ம்.
என்னென்னலாம் நடக்கும். அதை யா இவன் இவன் நல்லவன் அவன் கெட்டவன்ங்கிறது யாரையுமே நம்ம பட்டம் எல்லாம் கொடுக்க முடியாது.
ம்.
எல்லாராலும் கேடு கெட்டவனா இருக்கான், நல்லவனா இருக்கான். ஆனா வந்து அந்த கேடு கெட்டவன் இந்த அளவுக்கு கேடு கெட்டவனா இருக்கும்போது அதை திருத்த வேண்டிய இடத்துல யார் இருக்கா? அரசாங்கம் தானே இருக்கு.
ம்.
சரி, ஒரு ஒருத்தர் வந்து தப்பு பண்ணலாம். நான் வந்து அவர் வந்து ரொம்ப பியூரா ஒயிட்டா அவரோட மாச சம்பளம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் வச்சு ஒரு எம்எல்ஏ வந்து ஓட்டிடுவாரு, அவர் வந்து மக்களுக்கு பணி செஞ்சிருவாரு, அவருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபாய் ஃபண்டு கொடுக்குறாங்க, அந்த ஃபண்டை வச்சு எல்லாத்தையும் நிமிர்த்தி பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு நம்மளால ஒரு எம்எல்ஏ வந்து ரொம்ப தூய்மையா தான் காமராஜர் போற இருப்பான்னு சொல்லிட்டுலாம் இன்னைக்கு சொல்ல முடியாது. சரி, ஏதாவது கான்ட்ராக்டுக்கு கமிஷன் வாங்கிக்கிறீங்க எல்லாம் ஓகே. ஆனா மக்களுக்கு கிட்னியை திருடுற அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்க இறங்கி பண்றது, அப்ப அந்த எந்த அளவுக்கு மக்களோட உயிருக்கு நீங்க ஆஹ் ஆமா மக்கள் உயிருக்கு நீங்க ஒரு ஒரு எப்படி சொல்றது வேல்யூ கொடுக்குறீங்கன்னு ஒரு விஷயம் தானே.
அவங்களுடைய கஷ்டத்தை வந்து பயன்படுத்தி இருக்காங்க, விளையா விளையாண்டுருக்காங்க, உயிரோட விளையாண்டு இருக்காங்க.
ஆமா, விளையாடுறது தானே. அப்போ எத்தனை குடும்பம் நடுத்தருவுல நின்றுட்டு இருக்காங்க. உங்க தொகுதியில உங்களுக்கு மனச்சல் தொகுதி, அது இன்னொரு தொகுதியில இருந்து மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பண்றீங்களா? இங்க வந்து வாய் கூசாம இருநூத்தி சில்லற ஆபரேஷன் தான் நான் பண்ணியிருக்கேன், அப்ப எங்க அப்பாவுக்கு நான் எப்படி வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குதுன்னு சொல்றது, அதான் நான் புரியுது. மெத்தனம் ஆணவ போக்கு தான். அரசாங்கம் கண்டிக்காத வரைக்கும் இது வந்து அப்படியே தான் இருக்கும்.
இதுல ஒரு பார்ட் பாத்தீங்கன்னா மக்களோட தவறும் இதுல இருக்குது. இது வந்து தெரியாம கூட இருந்துக்கலாம், அதாவது சட்டம் தெரியாம இருந்திருக்கலாம், இது வந்து சட்டத்துக்கு புறம்பான செயல் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம்.
மக்களோட தரவு த தவறு கிடையாது. இல்ல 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 நம்ம நம்ம மக்களை எப்பவுமே முட்டாள்னு சொல்ல முடியாது.
ஒரு வறுமையின் கஷ்டத்துல தானே அவங்க கொடுத்திருப்பாங்க. ம்.
வறுமை தானே. இப்ப எனக்கு வந்து கஷ்டம் இருக்கும்போது தலைக்கு கீழே அது வீட்டுக்கு முன்ன வட்டிக்காரன் வந்து நிக்கிறான்.
ம். ம்.
ரெண்டு மாசமா ஆறு மாசமா நீ வட்டி தரல, காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் இருக்கு. வீட்டுல பிள்ளைங்க படிச்சுட்டு இருப்பாங்க, தொழில் இருக்கு, மூணு சேலை நாலு சேலை செஞ்சாதான் வீட்டுல சாப்பாடு அப்படிங்கிற ஒரு கஷ்டம் இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு போடணும், பொண்டாட்டிக்கு சாப்பாடு போடணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கு மருத்துவ செலவு பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். வீட்டுல அதை தாண்டி அம்மா அப்பா இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. இது எல்லாரோட செலவை பார்த்து இந்த அளவு பண்ணும்போது அவங்களுக்கு வருமானமே இல்லை.
ம்.
அப்போ அவங்களுக்கான நெசவு தொழிலாளருக்கான ஒரு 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 கட்டமைப்பை அமைச்சு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அது எதுவும் பண்ணாதனாலதான், ஆமா அது பண்ணாதனாலதான் இவங்க அந்த இடத்துக்கு தள்ளப்படுறாங்க.
அது அவங்ககிட்ட இருந்து கிட்னி திருடுறது எவ்வளவு பெரிய தவறு. ம்.
அப்படி தள்ளப்படும் போதுதான் மக்கள் வந்து சரி வேற வழி இல்லாம கொடுக்குறாங்க, அதை அவன் பயன்படுத்திக்கிறான்.
இப்ப அதுதான் நான் கேட்க வந்தேன். இந்த மாதிரியான ஒரு வழக்கு இருக்கும் பொழுது இதுல மக்கள் மக்கள் மீதும் வந்து ஒரு பங்கு இருக்குது. அப்ப இந்த வழக்கு எப்படி போகும்? இப்ப ஸ்டே இவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன மூவ் ஆகும்?
ஆக்சுவலா என்னன்னா, இப்போ ஒரு தவறு நடந்திருக்கு, மக்கள் வந்து அவங்களோட வறுமையின் காரணமா கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றம் எப்படி பார்ப்பாங்க இந்த வழக்கு?
அதான் வறுமையின் காரணமா மக்கள் கொடுத்துருக்காங்க, அது தவறு.
ம்.
ஆனா அதை யூஸ் பண்ணாங்க இல்ல, ஆனந்தனா இருந்தாலும் சரி, புரோக்கர் ஆனந்தமா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்து ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் ஸ்ரீனிவாசன் அவர் அவர்களா இருந்தாலும் அவரோட கன்சென்ட், அவர் அவருக்கு தெரியாம அந்த ஹாஸ்பிட்டல்ல இத்தனை ஆப்ரேஷன்ஸ் நடக்கிறது வாய்ப்பே இல்லை.
ம். ம். நடக்க முடியாது. ம்.
அதை தாண்டி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே டாக்டர்ஸு, புரோக்கரு, ஹாஸ்பிட்டல் ஓனரு, அதை தாண்டி வந்து நர்ஸாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ண நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்து புரோக்கரா இருந்தாலும் சரி, அனை அனைவருக்கும் மினிமம் அஞ்சுல இருந்து பத்து வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை, பத்துல இருந்து இருபது லட்சம் ரூபா வரைக்கும் ஃபைன்.
அங்க ஒர்க் பண்ண நிர்வாகிகள், குற்றம் நிரூபிக்கப்பட்டால்.
கிட்ட நிரூ நிரூபிச்சிட்டாங்க இல்ல, இதுக்கு மேல என்ன நிரூபிக்கணும்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
இதுதான் ஆக்சுவல் ப்ரொசீஜர். நான் சொல்றது வந்து டிஹெச்ஓடிஏன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. Transplant of human organs and tissues act nineteen ninety four section sixteen part clause டூவில் அந்த சட்டத்தின்படி என்னன்னா minimum five to ten years jail தண்டனை, டென் டு டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் ஃபைன் இருக்கு.
ம்
ஸோ இப்படி இருக்கும்போது மக்களை வந்து இவங்க இந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ஒரு கருணையின் பட்சத்துல மக்களை விட்டுட்டு இவங்க எல்லாரையுமே நீதிமன்றம் கையில எடுக்கலாம். அது வந்து அவங்களோட தீர்ப்பை தகுந்தவாறு தான் இருக்கு. ஒருவேளை இவங்க வந்து ஸ்டே வாங்கி இழுத்து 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 எத்தனை வழக்குகளை திமுக வந்து ஓ வழக்குகளை ஓ ஓட்டையை கண்டுபிடிச்சி இந்த டூ ஜி வழக்காக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே இவங்க எப்படி எப்படி தப்பிச்சாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்
ஜெயலலிதா அம்மையார் எப்படி, நான் என்னோட பார்வையில மக்கள் மக்களோட மக்கள்கிட்ட தன்னை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒரு ரூபாய் தான் நான் வந்து சம்பளம் வாங்கினேன் வாங்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுதான் கடைசியில நீதிமன்றத்துல ஒரு ரூபாய் நீங்க சம்பளம் வாங்கியிருந்தீங்கன்னா எப்படி இத்தனை கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்த்தீங்கன்னு உங்களை கேள்வி கொண்டு போய் சேர்த்துச்சு.
இவ்வளவு சொத்து சேர்த்தீங்கன்னு கேட்டாங்க. ம்
அதே மாதிரி இவங்க என்னைக்குமே அப்படி வாய் விட்டது கிடையாது. ஸோ அதனால வந்து ரொம்ப நாசுக்கா இருப்பாங்க. அதனால வந்து
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த உயர்நிலை உயர்நீதிமன்ற உயர்நிலை ஒரு குழு அமைச்சு இவங்க இது சிறப்பு குழு அமைச்சு தான் பண்ணாங்க. பட் அன்புமணி ராமதாஸ் ஐயா மாதிரியான அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றல அப்படின்னா இதுல வந்து ஒரு நீதி நியாயம் கிடைக்காது அப்படின்றாங்க.
ஆமா,
சோ அது இப்ப ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா அடுத்த கட்டம் இந்த குழுவோட மூவிங் எப்படி இருக்கும்?
அந்த அவ்வளவுதான். ஸ்டே வாங்கிட்டாங்கன்னா அந்த குழுவோட இது நகராது இல்ல, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசத்துக்கு அந்த நகராது.
ம்
இவங்க அந்த ஸ்டேயை திருப்பி கேன்சல் பண்ணா மட்டும்தான் இவங்க திருப்பி, அதாவது ஸ்டேங்கிற ஒரு விஷயம் எப்படின்னா, நான் ஒருத்தன் வேலை பார்த்துட்டே இருக்கேன், நான் வேலை பார்க்க கூடாதுங்கிறது ஒரு விஷயம் இந்த ஸ்டேன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க நில்லு அப்படிங்கிறது, அது தடை பண்ணி வைக்கிறது தான் ஸ்டேங்கிறது. இதை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சுட்டு
ம் இல்ல, சட்ட ரீதியாக அடுத்த நடவடிக்கை நம்ம என்ன படிக்க பண்ண முடியும் இந்த தரப்புல நான் கேக்குறேன்.
இல்ல அந்த அட்வொகேட் வந்து திருப்பி வந்து இந்த ஸ்டேயை கேன்சல் பண்றதுக்காக மூவ் பண்ணணும். ஸோ அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வாதாடுவாங்க. இந்த ஸ்டே நாங்கள் எதுக்கு வாங்கினோம்னா, லைக் வந்து இந்த இந்த நீங்க வந்து நூறு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருக்கீங்க, அதில் வந்து இந்த டாக்குமெண்ட் வந்து மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ்ல இருக்கு.
ம் ஓகே ஓகே
ஸோ வந்து இது அதனால நாங்கள் ஸ்டே வாங்கியிருக்கோம், உங்களுடைய லைக் அந்த ஐந்து பேர் கொண்ட குழு வந்து கரெக்டான முறையான வழியில விசாரணை பண்ணலைன்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க வந்து வாதாடுவாங்க, விசாரணை கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்கங்கிறது. ஸோ அப்போ அந்த அட்வொகேட் தரப்புல எந்த அளவுக்கு வந்து முன் வந்து வாதாடுற வாதாடுறாங்க, அவங்க எப்படி இந்த கேஸை ஹேண்டில் பண்றாங்கன்னு பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதில் வந்து பல கண்ணோட்டத்துல பார்க்கலாம்.
குறைந்தபட்சம் எத்தனை வருடங்கள் சொல்ல முடியாது இல்ல?
ஸ்டேங்கிற ஒரு விஷயம் இவங்க வாங்கிட்டாங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து ஆறு ஏழு மாசம் வரைக்கும் இழுத்துருவாங்க.
ம் எலெக்ஷன் முடிகிற வரைக்குமே இழுப்பாங்க.
நான் சொல்றது வந்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இழுத்துருவாங்க திமுக அரசு.
ம்
காரணம் என்னன்னா அவங்க மேல கெட்ட பேர் வந்துடக்கூடாது.
ம்
ஒட்டுமொத்த இந்த இந்த கிட்னி திருட்டு வழக்கும் அவங்க ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான அளவுக்கு ஒட்டுமொத்த மக்களுக்கும் போய் சேர்ந்துரும்.
ம்
அது என்னன்னா, நானே பார்த்தேன், நான் இந்த இந்த கிட்னி திருட்டு பற்றி வீடியோ பேசியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் அந்த வீடியோ பார்த்துருந்தாங்க. அந்த பார்த்தது வந்து சாதாரண கடைக்கோடி மக்கள் முதல் நம்ம வந்து செலிபிரிட்டிஸா கொண்டாடுறவங்க வரைக்கும் அந்த விஷயத்த பார்த்து இந்த அளவுக்கு நம்ம ஊர்ல நடக்குதாங்கிற அளவுக்கு பார்த்தாங்க.
ம் ம்.
அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நியூஸ் சேனல்ஸை தாண்டி நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம், மிகப்பெரிய ஒரு மாஸ் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம்.
ம்.
ஸோ அப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது நம்ம அரசாங்கத்தை, அதாவது இது வந்து வழக்கு தொடுத்து இந்த வழக்கு மூலமா திமுக அரசாங்கம் அந்த ஓட்டை யூஸ் பண்ணி ஸ்டே வாங்கி அவங்க ஆதாய ஆதாயப்பட்டு திருப்பி அவங்க வர்றதுக்கு திமுக அரசாங்கத்தையும் அந்த ஆட்சி கட்டில இல்லைன்னா இன்னொரு அரசாங்கத்தை நம்ம உட்கார வச்சுட்டோம்னா இதுக்கான வேலை இல்லையே, இது நிரந்தரமா இருக்கும்ல.
ம். ம். ம்.
நான் அது மூலமா தான் நான் நம்ம பண்ணக்கூடிய வேலையை, அதாவது வந்து அரசாங்கம் பண்ணக்கூடிய விஷயத்த இந்த அரசாங்கம், அதாவது இந்த அரசாங்கம் இல்லைன்னா இன்னொரு அரசாங்கம் வரும்போது இவரோட பவர் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. அந்த மக்களுக்கு
அந்த ஒரு வார்த்தை தலை தலை குனிய விட மாட்டேன் தமிழகத்தின்ற ஒரு வார்த்தையை இதுலயாவது அவங்க செயல்படுத்தலாம். ஏன்னா ஏழை மக்கள், விவசாய மக்கள்கிட்ட நெசவாளர்கள் அவங்க அந்த கான்செப்ட்ல பேசியிருப்பாங்க.
அவ கதிரவன் எம்எல்ஏ கதிரவனை தான் தலைகுனிய விட மாட்டாங்கங்கிற நினைக்கிறேன்.
அப்போ
ஆமா, அவங்களோட நபர்கள், கட்சி நபர்கள் வந்து தலைகுனிய விட மாட்டோங்கிறதுக்காக
தமிழகன் த தவறா சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் முதல்வர் சார்.
ஆமா.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. அடுத்தடுத்து இந்த வழக்கு எப்படி மூவ் ஆகுதுன்றதை பார்க்கலாம். நன்றி.
நன்றி.